வந்து மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயுமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் என்றும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். The lovely Mayan of Mathura, who danced at the banks of river Yamuna, the beacon light of Ayarpadi as Krishna, who sanctified by acting tide as Damodara. With pure heart we will pray with flowers, thinking of him, singing his glory with others. Whatever mistakes committed, past or even future, will be burnt by the purity of Paramatma who will nurture. இருக்கிற எனக்குமே கஷ்டமா இருக்கும் பொழுது மனுஷா வந்து என்னென்ன பண்ணா they can know you at least கிஞ்சித், உங்களை வந்து கொஞ்சமாவது தெரிஞ்சுக்கிறதுக்கும் இதே சுழற்சி, அதாவது பிறப்பு இறப்பு நடுவில் வாழ்க்கை, திரும்ப பிறப்பு இறப்பு நடுவில் வாழ்க்கை, இதுல இருந்து நான் வந்து வெளியில வர்றதுக்கு என்னதான் பண்ணணும் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு வராகரை கேட்கும் பொழுது வராகர் வந்து எவ்வளோ விஷயங்கள் சொல்லிட்டு வர்றாரு. அப்போ நம்ம வந்து கொஞ்ச நாள் முன்னாடி வராக அவதாரம்ன்ற அந்த வீடியோல ஆம் கைசிக ஏகாதசி புராணம் பத்தியும் பார்த்தோம். நம்படுவான் ஸ்டோரி வந்து இனாக்ட் பண்ணுவாங்க. அப்போ சுவாமி வந்து நிறைய சொல்றாரு, why Nampaduvan is like really great and uh, how he actually saved அந்த பிரம்மராட்சஸ். இந்த கதை வந்து திருக்குறுங்குடியில நம்ம கேட்கணும், அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் அந்த கைசிக ஏகாதசி போது கேட்கணும். முன்னாடி நான் செய்த பிழைகள், எந்த ஒரு ஜீவாத்மா செய்த பிழைகள், கரண்டா செஞ்சுட்டு இருக்கிறது, இன்னுமே செய்ய போற பிழைகள், அதெல்லாம் அந்த அந்த எம்பெருமானின் திருநாமத்தை சொல்றது மூலமாவே பொசிஞ்சு போயிடும். அந்த தீயிலிட்ட தூசு போல. ஆண்டாள் திருக்கல்யாணம் வந்து அந்த போகி அன்னைக்கு நடக்கும்னு பார்ப்பீங்க. வருஷ வருஷம் அந்த திருக்கல்யாணம் போகியும் போது கூட நம்ம அந்த பழசை எரிக்கிறோம். கிட்டத்தட்ட ஆண்டாள் என்ன சொல்லும், பழசு, அதாவது பாவ சுமைகள், திரும்பவும் பண்ண போற அத்தனை பிரச்சனை, அந்த இனிமே செய்ய போற பிழைகள் எல்லாமே வந்து தீயிலிட்ட தூசு போல அமைகிறது. அதாவது அது போயிடும். என்ன பண்ணா போயிடும்? மாயனை மன்ன வடமதுரை மைந்தனை, வடமதுரை ஆஹ் கிருஷ்ணா.
மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை. Vadamadurai. Krishna is remembered and called here as the small child playing in Mathura, who was born in Mathura and then Vadamadurai Maindanai Tuya Peruneer, அந்த who danced அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த banks of river Yamuna, Yamuna துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை, அந்த ஆயர்குல கொழுந்தே அப்படின்னு தானே அவரை சொல்றோம். அவர் வந்து அந்த குட்டி ஆயர்பாடி வில் இடக்கை வலக்கை தெரியா முழுவலி மாக்கள் அப்படின்ற மாதிரி நம்ம குறிஞ்சி நில பாடல்கள்லயும் கூட வரும். ஆயர் குலத்துல கூட வந்து இடக்கை வலக்கை டிஃபரன்ஸ் தெரியாதுங்கிறது தான் பல பல காலக்ஷேபத்துல கேட்டிருக்கேன். பண்டை தமிழ் மக்களோட இன்னசென்ஸ் பத்தி சொல்லும் பொழுது குறிஞ்சி நில மக்களுக்கும் இந்த இந்த பர்டிகுலர் இதை வந்து ரெஃபரன்ஸ் வரும். இடக்கை வலக்கை அறியா மக்கள், அவங்க பாட்டு அவங்க வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க. பிரச்சனைனா சண்டைக்கு போவோம். தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க அப்படின்னு. தூமலர் தூவி தொழுது, மலர்களால் எம்பெருமானை அர்ச்சிப்பது, வாயினால் அவர் திருப்பெயர்களை பாடுவது, மனத்தினால் அவரை சிந்தித்திருப்பது, இது மூணும் செய்ய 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 இது மூணும் செய்ய உன் பழைய கஷ்டங்கள், உனக்கு வரப்போகும் கஷ்டங்கள், இப்போ நீ கரண்டா அனுபவிக்கிறது எல்லாமே வந்து தீயிலிட்ட தூசு போல போயிடும் என்கிறார்கள் ஆண்டாள் நாச்சியார். இன்னும் ஒண்ணு வந்து இங்க நோட்டபிள் பாயிண்ட் என்னன்னா, தாமோதரா அப்படிங்கிற பேரு, எதாலையும் கட்டுப்படாத அவன், எதுக்குமே ஆன்சரபிள் கிடையாது அவன், அவனை வந்து எதைய வச்சுமே கட்ட முடியாது. அப்படிப்பட்ட எம்பெருமானை தன் அன்பு, தன் பாசம், தன் தாய்மை என்னும் கயிற்றினால் கட்டுகிறாள், அவனும் கட்டுண்டான். ஆழ்வார் வந்து பல நாட்கள் வந்து மூர்ச்சையாய் மயக்கம் போட்டு விழுந்து அது தாமோதரா அப்படின்னு நினைக்கும் பொழுது அவர் ரொம்ப நாள் அந்த அந்த வந்து இந்த ஃபீல்க்கு போயிடுறார். Actual to know him, Damodara அப்படிங்கிற இந்த கட்டுண்டானே அப்படிங்கறத பார்த்து எவ்வளோ ஆழ்வார்கள் வந்து ஆச்சரியம் படுறாங்க. எதாலையும் கட்டுப்படாதவன். இப்ப நம்ம வீடுகள்ல சாதாரண குழந்தை, சாதாரண நம்ம அப்பா அம்மா, நம்ம வாழ்க்கை, நம்ம வந்து நம்ம பெருமையா ஏதோ நினைக்கிறோம், ஆஹ் அதுக்கே வந்து நம்ம பெருமைப்படுறோம். நான் சாதாரணமா வந்தவன் வந்து பரமாத்மா, எதாலையும் கட்டுப்படாதவன் வந்து யசோதையின் அன்பு கயிற்றால் கட்டுண்டானே. தமிழ் எவ்வளவு அழகான மொழி என்பதை அந்த கட்டுண்டான்ங்கிறதுக்கு ஒரு டைட் அப்படிங்கிற வேர்டு தான் வந்து இங்கிலீஷ்ல வருது. The one who chose to get tied, but he cannot be tied by anything. So Damodaran என்கிற அந்த அருமையான பன்னெண்டு திருநாமத்துல ஒண்ணு தாமோதரன். இன்னும் சில காலக்ஷேபங்களை கேட்ட பொழுது பன்னெண்டு திருநாமங்களில் ஒன்னான கேசவா, கேசவா கேசவா எனும் திருநாமத்தை சொல்வதும் இந்த மார்கழி மாசத்துக்கு வந்து மிக பிரசித்தமாக சொல்லப்படுகிறது. ஸோ மாயனை மன்னு வட மதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் என்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவா என்று மிகவும் அற்புதமாக சொல்கிறார்கள். ஆண்டாள் திருவடிகளே சரணம், எம்பெருமான் திருவடிகளே சரணம். இந்த மார்கழி மாதம் ஐந்தாம் நாள் உங்களுக்கு எல்லாம் நல்ல நல்லபடியாக இருக்க வாழ்த்துக்களும் நன்றி.